ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வெற்றிலை வீடியோ தாங்க. வெள்ளைக்கொடி வெத்தலை, அதாவது நாட்டு வெத்தலை, கற்பூர வெத்தலை, இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்க போகிறோம்.
பிச்சாடா போடா.
மாமே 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 பாரு.
சூப்பர் சூப்பர், அழகாக இருக்குது.
எப்படி
யாருக்காவது நாட்டு வெத்தலை வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாட்டு வெத்தலை வந்து அவ்வளோவா கிடைக்காது, ரேரு. இது வந்து சில மூலிகையாகவும் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா காட்டமாக இருக்கக்கூடிய வெத்தலை நாட்டு வெத்தலைன்னு சொல்லுவாங்க.
ஏய், இலை எதுக்குடா பிச்சா? வேஸ்டாக இருந்தா.
வளர்ந்து வர கொடிகளெல்லாம் கீழே ஒடிஞ்சு விழுந்துடாம நார் போட்டு கட்டுறாங்க. வாழை மரத்தோட நாரை வச்சு கட்டுறாங்க. இப்படி கட்டும் பொழுது தான் அது ஒடிஞ்சு விழாமல் இருக்கும். நில நிழலுக்காக அகத்தி கீரை அந்த மரமும் போட்டிருக்கோம். அதில் தான் அந்த வெற்றிலையை கொடியாக படர விட்டுருக்குறோம்.
டெய்லி டெய்லி வெத்தலை கிள்ளுவாங்களாப்பா?
இருபது நாளைக்கு ஒருக்கா கிள்ளுவாங்க.
இருபது நாளைக்கு ஒரு தடவையா?
ஆமாம், டெய்லியுமே கிள்ள மாட்டாங்க.
இதுதான் வெள்ளைக்கொடி.
ம்.
நாட்டு வெத்தலைன்னு சொல்லுவாங்களா, அதுதானப்பா?
அது கிழக்கால இருக்கிறது தான் இப்போ பூரக்கொடி.
ம். என்ன பார்த்துட்ருக்கீங்க?
இலை இலை
இலையா? வெத்தலை.
அதான் வெத்தலை தான். இது என்ன வெத்தலை? வெள்ளை கொடிங்களா? இது
இதுவும் வெள்ளைக்கொடி. ஹார்ட் ஷேப்பில் இருந்தால் வெள்ளைக்கொடி. இதை மோந்து பார்த்துடாதீங்க, இது மருந்தடிச்சிருக்கு. இன்னும் அங்கிட்டு கிழக்க போங்க, கற்பூர வெத்தலை எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம்
எது கற்பூர வெத்தலை?
உள்ளே இருக்குது. அடுத்து இங்கிட்டு தாண்டுங்க கிடங்குல. இங்கிட்டு மோந்து பார்த்துறாதீங்க, இது வந்து மருந்தடிச்சிருக்கிறது. நீங்கள் போகிறது
இதுதான் கற்பூர வெத்தலை.
இதுதான் கிராமத்துலலாம் போடுவாங்க, கல்யாணத்துலலாம் வைக்கிற வெத்தலை. இது வந்து காட்டம் கம்மியாக இருக்கும் இந்த வெத்தலை.
இதா இந்த வெத்தலையா?
ஆமாம் ஆமாம், கையில் காமிங்க எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்னு ஒரு வெத்தலை. இப்படி.
இந்த வீடு போ, இவ்வளோ பெருசாக இருக்குது. ஒவ்வொரு இலையும் பாருங்க.
ம், சாப்பாடே போட்டு சாப்பிட்லாமான்ட்டு இருக்கு.
வெத்தலை சாப்பாடே போட்டு சாப்பிடலாம் மாட்டேங்குது.
ம்,
இந்த செடி என்ன செடி?
இது வந்து அகத்திக்கீரை, நிழலுக்காக போடுறது. அப்புறம் ஆட்டுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க.
இதுவா?
ஆமாம்,
ஆனால் இது வந்து ஆட்டுக்கு ரொம்ப முக்கியம்.
இது போட்டால் ஆடு நல்லா சும்மா கொழு கொழுன்னு வளரும்.
கொழு கொழுன்னு வளரும்.
இது கற்பூர வெத்தலை நல்லா பச்சை பசேல்னு இருக்கும்.
இங்கே பாரு, ஒவ்வொரு இலையும் பாரு, அவ்வளோ பெருசு, ஃபுல்லாக பெருசு.
இங்கே இரு பார்க்கலாம். வாவ்.